ரூபி மனோகரன் எம்எல்ஏ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து பதினாலாவது கவுன்சிலர் பாலசரவணன் அவர்களுக்கு அவர்கள் முன்னாள் பேராட்சி மன்ற தலைவர் எம் ஏ ஆசாத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து பேராட்சி மன்ற உறுப்பினர் எஸ் பாலசரவணன் அவர்கள் ஏர்வாடி நகர காங்கிரஸ் தலைவர் அண்ணன் ரீமா பைசல் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அண்ணன் பாலசரவணன் அவர்கள் காங்கிரஸ் மாநில
இந்த இந்த மாலையில சரவணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சியை ஒரு கவுன்சிலர் இவ்வளவு பெரிய ஆச்சரியம், இந்த கூட்டத்தை கூட்டி எவ்வளவு பாடுபடுவார் தெரியுமா? எங்களுக்கு எம்எல்ஏ கூப்பிட சொன்னாப்புல எம்எல்ஏ வரணும்னு கண்டிப்பா அந்த சரவணுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். எங்களுடைய தலைவர் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் வந்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லாவே இது போல தலைவர் இனிமேல் வரமாட்டாரா அப்படின்னு சொல்ல அளவிற்கு நடந்த ஒரே தலைவர் ஆசாத் அவர்கள் தான். அந்த அளவிலே பணி சிறப்பு எந்த வித இதுவும் கிடையாது, கலெக்ஷன் கிடையாது. அந்த அளவுக்கு மிகச் சிறந்த ஒரு தலைவராக இருந்தவர். இனி வருங்காலையில் நாங்கள் வரணும்னு ஆசைப்படுறோம் இந்த மாதிரி தலைவர். அதனால அந்த சரவண அவர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெயபி.
நான்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி ரூபி மனோகரன் அவர்களுக்கு சோமராஜ் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். அண்ணாச்சி ரூபி மனோகரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து சரவணா ஸ்டோர் உரிமையாளர் சூப்பர் சுபாஷ் அவர்கள் அண்ணாச்சிக்கு பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். சரவணா ஸ்டோர் உரிமையாளர் சூப்பர் சுபாஷ் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து சுமன் அவர்கள் அண்ணாச்சி ரூபி மனோகரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். எங்களுக்கு மூன்றாவது பரிசு வழங்கிய மச்சான் ஏ கணேசன் அவர்கள் எம்எல்ஏ அண்ணாச்சி ரூபி மனோகரன் அவர்களுக்கு தற்போது பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து எங்களுக்கு நடுவர் அன்பளிப்பு வழங்கிய அண்ணன் ஏ நம்பி அவர்கள் ஏர்வாடி பேரூராட்சியின் முன்னாள் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் எம் ஏ ஆசாத் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து அண்ணன் ஜேக்கப் பர்னபாஸ் அவர்கள் ஏர்வாடி நகர காங்கிரஸ் தலைவர் ரீமா பைசல் அவர்களுக்கு தற்போது பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்.
அதனைத் தொடர்ந்து ஏர்வாடி நகர மகளிர் காங்கிரஸ் தலைவர் அக்கா மணி மைந்த சுதா அவர்களுக்கு அண்ணன் விஜயன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அக்கா சுதா. அண்ணன் ஆபிரகாம் அவர்களுக்கு பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அண்ணன் பாலசரவணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். இதுக்கு அடுத்தபடியாக திருமலாபுரம் விசுவாசபுரம் உங்கள் இரு அணிகளையும் தயார் நிலையில். அதனை அடுத்து சிவகாமிபுரம் மருகால்குறிச்சி, அதனை அடுத்து பறக்கும்படை சுதாகர் ஸ்போர்ட்ஸ் கிளப். நாம் சொன்ன அனைத்து அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும். எங்களுக்கு நடுவர் என்பது வழங்கிய மண்ணின் மைந்தர் என் நம்பி சக்கரபால் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து திருமலாபுரம் விசுவாசபுரம், சிவகாமிபுரம் மருகால்குறிச்சி, பறக்கும்படை பானாங்குளம் சுதாகர் ஸ்போர்ட்ஸ் கிளப். உங்களை அனை சொன்ன அணிகள் அனைத்தும் தயார் நிலையில் இருக்கவும். ஏர்வாடி பேரூராட்சியிலே தொடர்ந்து நான்கு முறையாக யாராலும் வீழ்த்த முடியாதபடி தொடர்ந்து நான்கு முறையாக ஏர்வாடி பேரூராட்சி மன்ற உறுப்பினராக இருக்கும் ஏர்வாடி திமுக நகர செயலாளர் எங்களுக்கு முதல் பரிசு வழங்கி சிறப்பிக்கும் அண்ணன் உ அருட்கான் அவர்களை ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மேட்ச் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். இதனை அடுத்து திருமலாபுரம் விசுவாசபுரம், சிவகாமிபுரம் மருகால்குறிச்சி, பறக்கும்படை பானாங்குளம் சுதாகர் ஸ்போர்ட்ஸ் கிளப். உங்கள் அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். மேலும் இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திமுக ஒன்றிய பிரதிநிதி அண்ணன் கார்த்திக் அவர்களை ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். மேலும் ஏர்வாடி பேரூராட்சி மன்ற உறுப்பினர் சேகர் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். மேலும் எச் எம் எஸ் உரிமையாளர் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம்.
திமுக பிரதிநிதி ஏ கன்னிக்காடு அண்ணன் சக்திவேல் அவர்களையும் ஊர் திமுக சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இதனை அடுத்து டைம் அவுட். கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இன்னும் நாலு டீம் தான் என்ட்ரி இருக்கு. இன்னும் நாலு டீம் தான் என்ட்ரி இருக்கு. முப்பத்தி ரெண்டு டீம் மட்டும்தான் அனுமதிக்கப்படும். எந்த அணியர் அவங்க டீமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. முப்பத்தி ரெண்டு அணிக்கு மேல் ஒரு அணி கூட என்ட்ரி பண்ண முடியாது, புரிஞ்சுக்கோங்க. வீரர்கள் இளைஞர்கள் கொஞ்சம் சைடுல நீங்க இடத்த மைதானத்தை ஒட்டி இருக்காங்க, பின்னாடி தள்ளி நின்னுங்க.
ஸ்டேஜ்ல இருக்க எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடு, கவர் பண்ணி அவளுக்கு ஸ்டேஜ் ஸ்டேஜை மட்டும் எடுக்காம.
இன்னும் நான்கு அணிகள் மட்டுமே பதிவு செய்ய முடியும். தொடர்ந்து தேர்வாக நகர திமுக தலைவர் மற்றும் நான்கு முறையாக தொடர்ந்து ஏர்வாடி பேரூராட்சி மன்ற உறுப்பினராக இருக்கும் அண்ணன் ஐகான் அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக எங்களுடைய பதினாறு வார்டு கவுன்சிலர் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பாலச்சரவணன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து அண்ணன் பார்த்திபன் அவர்கள் ஐகான் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து சரவணா ஸ்டோர்ஸ் உரிமையாளர் சூப்பர் சுபாஷ் அவர்கள் அண்ணன் ஐகான் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். ஆனால் ஐகான் அவர்களுக்கு எங்களுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கவுன்சிலர் சார்பாகவும் ஒரு சின்ன கோரிக்கை என்னன்னா, இடுகாடு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு.
கடைசி
அங்க எங்களுக்கு ஒரு நன்மை கூட கிடையாது. மழை வந்தாலும் அந்த பிரச்சனை குணம் கூட வெளியேற அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கு. நீங்க அதுக்கு ஒரு நல்ல ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு அதை சீக்கிரம் சரி பண்ணி தரணும்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். திருமலாபுரம் விசுவாசபுரம். நீங்க ஆடுகளத்துக்கு வந்துடுறேன்.
சீரோடும் சிறப்போடும்
சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கபடி போட்டி நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள நாங்குநேரி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாசமிகு அண்ணாச்சி ரூபி மனோகரன் அவர்களே, முன்னாள் பேராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் எம் ஏ ஆசாத் அவர்களே, மற்றும் வருகை தந்துள்ள காங்கிரசினுடைய நிர்வாகிகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதி சாஜித் அவர்களே, சர்வைன் அவர்களே, சக்திவேல் அவர்களே.